Victory. The knowledge is power.
பொது கேள்வி பதில் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில். வெற்றி பெறுவோம். வாழ்த்துக்கள்.
கேள்வி 1. எந்த மாநிலத்தின் பெண்கள் அதிகம் படித்தவர்கள்? பதில் கேரளா. கேள்வி 2. ஜப்பானின் தலைநகரம் எது? பதில் டோக்கியோ. கேள்வி 3. ஜாலியன் வாலாபாக் படுகொலை எந்த ஆண்டு நடந்தது? பதில் 1919. கேள்வி 4. தொழிற்புரட்சி முதன் முதல் ஆரம்பித்த நாடு எது? பதில் இங்கிலாந்து. கேள்வி 5. உலகின் மிகப்பெரிய எரிமலைகளுள் ஒன்றான லஸ்கார் எந்த நாட்டில் உள்ளது? பதில் சிலி. கேள்வி 7. பற்களே இல்லாத பாலூட்டி இனம் எது? பதில் எறும்பு தின்னி. கேள்வி 8. பாம்பு எதன் மூலம் வாசனையை உணர்கிறது? பதில் நாக்கு. கேள்வி 9. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் எனப்படுவது எது? பதில் கோயம்புத்தூர். கேள்வி 10. ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற முதல் இந்திய பெண் யார்? பதில் PT Usha. கேள்வி 11. இந்தியாவின் மிகப்பெரிய நதி எது? பதில் கங்கை. கேள்வி 12. சருமத்தின் மீதுள்ள நிறத்தின் காரணம் என்ன?
பதில் மெலானின். கேள்வி 13. உலகின் மிக நீளமான மலை எது? பதில் அந்தீஸ் மலை. கேள்வி 14. அதிகமான நாடுகளை கொண்ட கண்டம் எது? பதில் ஆப்பிரிக்கா. கேள்வி 15. உயிரினங்களில் கண்கள் இல்லாத உயிரினம் எது? பதில் மண்புழு. கேள்வி 16. இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் எது? பதில் ஆரியபட்டா. கேள்வி 17. உலகிலேயே மிக பெரிய நூலகம் எங்கு உள்ளது? பதில் வாஷிங்டன் DC, America. கேள்வி 18. மிக அதிக நீளமான கடற்கரையை கொண்ட தென் மாநிலம் எது? பதில் ஆந்திர பிரதேசம். கேள்வி 19. இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் யார்? பதில் பிங்கள வெங்கையா. கேள்வி 20. தலையில் இருதயத்தை கொண்டுள்ள உயிரினம் எது? பதில் இறால். கேள்வி 21. பழங்காலத்தில் சேரன் தீவு என அழைக்கப்பட்ட நாடு எது? பதில் இலங்கை. கேள்வி 22. ஈராக் நாட்டின் தலைநகரம் எது?
பதில் பாக்தாக். கேள்வி 23. மீன்கள் இல்லாத ஆறு எது? பதில் ஜோர்டான் ஆறு. கேள்வி 24. இந்தியாவின் தேசிய வருமானத்தின் முக்கிய பங்கு வகிப்பது? பதில் வேளாண்மை. கேள்வி 26. ஜனநாயகம் என்ற அரசியல் தத்துவத்தை உலகிற்கு அறிமுகப்படுத்தியவர் யார்? பதில் ஆப்ரகாம் லிங்கன். கேள்வி 27. இந்தியாவின் தேசிய நிறம் எது? பதில் குங்குமப்பூ நிறம். கேள்வி 28. பூமியிலிருந்து பார்க்கக்கூடிய பிரகாசமான கிரகம் எது? பதில் வீனஸ், வெள்ளி. கேள்வி 29. ஆகஸ்ட் 15 அன்று பிரதமர் எங்கு தேசிய கொடி ஏற்றுகிறார்? பதில் செங்கோட்டை. கேள்வி 30. நாம் தொட்டவுடன் இறக்கும் பறவை எது? பதில் டைட்டோனி பறவை. கேள்வி 31. சார்மினார் இந்தியாவின் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? பதில் தெலுங்கானா. கேள்வி 32. கால்குலேட்டரை கண்டுபிடித்தவர் யார்? பதில் பாஸ்கல். கேள்வி 33. இந்தியாவின் தேசிய வாக்கியம் எது?
பதில் சத்யமேவ் ஜெயதே. கேள்வி 34. இந்தியாவில் எந்த மாநிலத்தில் நிலக்கரி காணப்படுகிறது? பதில் ஜார்க்கண்ட். கேள்வி 35. உலகில் அதிக விலை கொண்ட விலங்கு எது? பதில் பந்தய குதிரை. கேள்வி 36. இந்தியாவில் மட்டும் காணப்படும் விலங்கு எது? பதில் நீல்கிரி தாஹிர்மான். கேள்வி 37. உலகின் மிகப்பெரிய இராணுவத்தை கொண்ட நாடு எது? பதில் சீனா. கேள்வி 38. எந்த நாட்டு மக்கள் அதிகமாக தேநீர் அருந்துகிறார்கள்? பதில் இந்தியா. கேள்வி 39. உலகின் மிகப்பெரிய உப்பு ஏரி எந்த நாட்டில் உள்ளது? பதில் ரஷ்யா. கேள்வி 40. எவரெஸ்ட் சிகரத்தின் ஏறிய முதல் இந்திய பெண் யார்? பதில் பச்சோந்திரி பாய். கேள்வி 41. தேசிய அறிவியல் தினம் எந்நாளில் கொண்டாடப்படுகிறது? பதில் பிப்ரவரி 28ஆம் நாள். கேள்வி 42. கணிப்பொறி மொழியை கண்டுபிடித்தவர் யார்? பதில் கிரேஸ் கோப்பர். கேள்வி 43. உலகில் அதிகமாக பேசப்படும் மொழி எது?
பதில் மாண்டரின். கேள்வி 44. துக்ளக் மரபை தோற்றுவித்தவர்கள் யார்? பதில் கியாசுதீன் துக்ளக். கேள்வி 45. சமீபத்தில் இஸ்ரோ PSLV 29 மூலம் 6 செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்திய நாடு? பதில் சிங்கப்பூர். கேள்வி 46. வளிமண்டல அழுத்தத்தை அளந்தறிய பயன்படுவது எது? பதில் டாரிசெல்லி பாரமானி. கேள்வி 47. காற்று மாசுபடுவதற்கு காரணமான பொருள் எது? பதில் கந்தக டை ஆக்சைடு. கேள்வி 48. ஆரியபட்ட செயற்கைக்கோளை வடிவமைத்தவர் யார்? பதில் விக்ரம் சாராபாய். கேள்வி 49. உலகில் அதிக மக்களால் பேசப்படும் மொழிகளுள் 5வது இடத்தை பெற்றுள்ள மொழி? பதில் ஹிந்தி. கேள்வி 50. இந்தியாவின் கடைசி கவர்னர் ஜெனரலாக இருந்தவர்? பதில் ராஜகோபாலாச்சாரி.